அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 28/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? பொதுவாவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா அந்த நாள்ல அருகில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் ஆலயங்களுமே ரொம்ப பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்க. குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமையில வந்துட்டு நம்ம தெய்வங்களை வழிபாடு செய்யறோம். பட் அந்த வெள்ளிக்கிழமையில எப்படி வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி வழிபாடு செஞ்சா கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கூட கிடைக்குங்கிறது தெரியுமா? பொதுவாகவே தெய்வ வழிபாட்டிற்கு நாள் கிழமை கிடையாதுங்க. ஆனா சில குறிப்பிட்ட கிழமையில திதி, நட்சத்திரம், நேரம் இந்த மாதிரி பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஆற்றலே அதிகம். பிரபஞ்ச சக்தியும் சரி நேர்மறை சக்திகளும் அதிகமாகறதுனால அந்த நேரத்துல அந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யறது சாதாரண நாட்கள் நம்ம வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்ற மாதிரி உங்க வீட்டு பூஜை அறையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்லயும் சரி உங்க வாழ்க்கையிலும் சரி சுபிக்ஷம் பெருகும். மகாலட்சுமி தாயுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். பொது வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மங்களகரமான நாள் தான். அதே மாதிரி மங்களகரமான காரியங்களை செய்யறதுக்கும் ஏற்ற நாள் தான். மகாலட்சுமிக்கு உரிய நாள். செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளுங்க. பொதுவா வெள்ளிக்கிழமையில நீங்க செய்யக்கூடிய வழிபாடுங்கிறது செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடியது. செல்வம் அப்படின்னாவே நம்ம பணம், பொருள் இதை மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், அறிவு. இதனாலதான் பெரியவங்க நம்மள வாழ்த்துறப்ப கூட 16 விதமான செல்வங்களை பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்துறாங்க. சோ இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க செய்யக்கூடிய சக்தி வழிபாடு அப்படிங்கிறது வறுமையில இருந்தீங்கன்னா கூட உங்களை கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா வீட்டுல படிப்படியா உங்களுடைய செல்வ வளம் உயர்வதை நீங்க கண் கூட பார்க்க முடியும். அது எப்படிமா செய்யணும்? இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஓகேங்களா, நாளை தினம் வெள்ளிக்கிழமை இல்லையா, ஒரு தாம்பழ தட்டை எடுத்துக்கோங்க. அது ஒரு பெரிய காகிதம் வச்சுக்கோங்க. அந்த காகிதத்துல பாத்தீங்கன்னா பெரிய முக்கோணம் ஒண்ணு வரைஞ்சுக்கோங்க. அது நீங்க மஞ்சளால் கூட வரைஞ்சிக்கலாம், சரிங்களா? மஞ்சளை குழைச்சி முக்கோணம் வரைஞ்சுக்கோங்க. அந்த முக்கோணத்துக்குள்ள ஓம் சக்தி அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதியாச்சுங்களா? அந்த எழுத்துக்கு மேல உங்ககிட்ட இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான வெள்ளை தாமரை. அப்படி வெள்ளை தாமரை கிடைக்கலக்கா செந்தாமரை, இல்ல ரெண்டுமே எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா அந்த ரெண்டை கூட நீங்க எடுத்துக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. அது ஓம் சக்தின்னு எழுதிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேல வைங்க.
அதை தாண்டி உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா வாசனை நிறைந்த உதிரி மல்லிப்பூ, ரோஜா இதழ் இதுல இருந்தாக்க இது ரெண்டையும் வச்சுக்கோங்க கூட. சரிங்களா? இதையும் அந்த ரெண்டு மலரையும் கலந்து கூட வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஓம் சக்தி மற்றும் அந்த தாமரை மலர்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கு மேல இப்ப சுவாமிக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க ஓம் சக்தியே போற்றி போற்றின்னு 108 முறை சொல்லிக்கிட்டே அந்த மல்லிகை பூவும் ரோஜா இதழும் கலந்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பூக்களை தூவிக்கிட்டே நீங்க வந்து அர்ச்சனை பண்ணணும். ஓம் சக்தியே போற்றி போற்றி, ஓம் சக்தியே போற்றி போற்றி 108 முறை சொல்லணும். அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது அதை அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா குங்குமத்தை எடுத்துக்கோங்க. குங்குமம் வந்து தாழம்பூ குங்குமம் இருந்தாக்கா இன்னும் சிறப்பு. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்க சாதாரண குங்குமத்தை கூட பயன்படுத்திக்கலாம். அந்த குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதே மாதிரி ஓம் சக்தியே போற்றி போற்றி ஒரு 14 முறை சொல்லி அந்த பூக்கள் மீது விழணும். சரிங்களா? அதை சொல்லி நீங்க அர்ச்சனை முடிச்சுட்டு தொடர்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தெய்வத்துக்கிட்ட, ஓகேங்களா, சுபகாரியம் நடக்கணும், தடைகள் விலகணும், நல்லது நடக்கணும், செல்வம் பெருகணும், இந்த மாதிரி என்ன வேணா நினைச்சுக்கிட்டு, அதே மாதிரி உங்க குலதெய்வத்தையும் நினைச்சுக்கணும், உங்க இஷ்ட தெய்வத்தையும் நினைச்சுக்கணும், பராசக்தியும் நினைச்சுக்கணும். இந்த 3 தெய்வங்களையும் மனசார நினைச்சுக்கிட்டு இந்த பூக்களையும் இந்த குங்குமத்தையும், ஓகேங்களா, அந்த காகிதத்துல போட்டோம் இல்லையா, அதை வந்து எடுத்து மடிச்சு ஒரு சுத்தமான மஞ்சள் நிற துணியில கட்டி பூஜை அறையில சாமி படத்துக்கு முன்னாடியே வச்சிருங்க. 3 நாள் அப்படியே இருக்கட்டும். இந்த பூ அந்த குங்குமம் அது இரண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்க மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்களுக்கு முழு அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இதனால வீட்டுல வந்து தெய்வ நடமாட்டம் அதிகமாகும், தெய்வ சக்திக்கே பலம் கூடும். ஏதாவது வீட்டுல தீய சக்திகள் இருக்குது, இதை காத்து கருப்பு மாதிரி இருந்தா கூட இது நீங்க அந்த 108 முறை சொல்றீங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் தாக்கு பிடிக்காது, ஓடியே போயிடும், விலகிடும். சரிம்மா, அதை செஞ்சுட்டோம். 3 நாள் கழிச்சு அந்த முடிச்சு போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பூவையும் குங்குமத்தையும் அதை வந்து ஏதாவது ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ நீர்நிலைகளோ கால்படாத இடத்துல போட்டுடணும். இப்படி நீங்க தொடர்ந்து இந்த பூஜைகளை வந்து வீட்டுல செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வீடு முழுக்க தெய்வீக மனம் பரவும். தெய்வீக சக்தியும் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியும் ஈர்க்கக்கூடிய வலிமை வந்து அந்த முக்கோண வடிவத்துல எழுதுனீங்க பாத்தீங்களா, அந்த ஓம் சக்திங்கிற மந்திரம் அதற்கு இருக்கு. சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் கொஞ்சம் டவுட் இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்க ராகு காலம் யமகண்டம், இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மத்த எந்த நேரத்துலயும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். குறிப்பா காலை பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது சிறப்பான விஷயம். அதே மாதிரி மாலையில பிரதோஷ வேலையில விளக்கேத்தி வச்சு இந்த வழிபாடை நீங்க செய்யறது மிக அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். செல்வ வளம் பெறுகிறத கண் கூட நீங்க பாப்பீங்க. நான் முன்னாடி சொல்றது சத்தியங்க.
சோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சாதாரணமா நம்ம கடந்து போகாம அந்த நாளை நம்ம எப்படி பயன்படுத்தினா நமக்கு எந்த மாதிரியான யோகம்ங்கிறத புரிய வச்சுட்டோமா? சோ இப்போ இந்த நாளிற்கான சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். ரொம்ப பேசியிருக்கோம் அப்படின்னு நினைச்சாங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளுக்கான பலன்களை நீங்க பார்த்துட்டாலே ஓகே தாங்க. சரிங்க, இன்னைக்கான பலன் சிறப்பான தொடக்கம் தாங்க இந்த நாள் உங்களுக்கு. மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணை கிட்ட நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். இந்த சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட கூட சமாளிச்சிடலாம், வாழ்க்கை துணை கிட்ட தான் பெரும் போராட்டமா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த போராட்டம் கிடையாது. உங்க வாழ்க்கை துணையே உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமா முடியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாக போகுது. வாழ்க்கை துணையால இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே உண்டு. அதே மாதிரி இன்னைக்கு உங்களுடைய சொந்த விஷயமாகவோ இல்ல அலுவலக ரீதியாவோ இல்ல தொழில் விஷயமாவோ வெளியூர் பயணம் போகணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து காலையிலே போயிட்டு வந்துருங்க. காலையிலே பிளான் பண்ணுங்க, காலையிலே வந்துட்டு அந்த பயணத்தை வந்து தொடங்கிடுங்க. இல்ல பிற்பகலுக்கு மேல போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க அது வந்துட்டு தவிர்க்கிறது சிறப்பான விஷயம். அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோங்க உங்களுக்கு பணிச்சுமை காரணமா கொஞ்சம் உடல் அசதி இருக்கும், மனசுல சோர்வு ஏற்படும். ஆனா அந்த பணிச்சுமை தான் உங்களுக்கு பாராட்டை பெற்றுக் கொடுக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாவே கிடைக்கும். ஒரு 1 லட்ச ரூபாய் லாபம் எதிர்பார்த்து வியாபாரத்தை தொடங்குறீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய் கிடைக்கும். இல்ல ஒரு 100 ரூபாய் லாபத்தை எதிர்பார்த்து நீங்க வந்து வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா 1000 ரூபாய் கிடைக்கும். சோ இந்த மாதிரி எதிர்பார்த்ததை விட 10 மடங்கு 20 மடங்கு ஏன் 100 மடங்கு கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இந்த நாள் உங்களுக்கு லாப நிலையில தான் இருக்க போகுது. அதே மாதிரி இன்னைக்கு சிம்ம ராசிகளுக்கு உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். யாருக்குமே தெரியாது, எப்ப இப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியாப்பா நீ அப்படின்னு மத்தவங்க யோசிப்பாங்க. மேல் அதிகாரியும் கூட உங்ககிட்ட வந்துட்டு என்னடா இது ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சோம், கடைசியில இந்த மாதிரி சாகசலாம் பண்றியா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாருமே பாராட்டுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு குடும்பத்திலையும் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போகுது. இதனால வியாபாரம் பெருகுது, லாபம் கூடுது. இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். சொல்லப்போனா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இன்னைக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். காதல்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி, எந்த ஒரு முடிவை நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பெத்தவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்காம எடுக்காதீங்க. நல்லதா கெட்டதா பெத்தவங்க கிட்ட கேட்டுடுங்க, அவங்க அதை நல்லதா மாத்தி கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சோ இன்னைக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆன்மீகத்துல ஆர்வம் கூடுதுங்க. ரொம்ப நாளா குலதெய்வத்துடைய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்ற நிறைவேற்ற எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கான நேரம் கூடி வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக விசாவுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விசா கிடைக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து தங்க நகைகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான பலன் உண்டு. பெண்களுக்கு இன்னொரு ரிக்வஸ்ட்டுங்க, சொந்தக்கார பெண்கள்கிட்ட வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நலம். அதே மாதிரி பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வீட்டுல திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளால வீடே களை கட்ட போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. பெற்றோருடைய உடல்நிலையை இன்னைக்கு கவனிச்சுப்பீங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்திலே மேம்பாடு உண்டு. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை தாண்டி லாபம் பார்ப்பீங்க. காதல் கை கூடும். உங்க வேலையில உங்களுடைய பிள்ளைகள் ஒத்துழைப்பை அதிகமா கொடுப்பாங்க. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல கடன் தொகை கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லா படிப்பீங்க. பொதுவா இன்னைக்கு வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுடைய நிலையை உணர்ந்துகிட்டு தொல்லை செய்யாம இருப்பாங்க. மாறா இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதாவது சிம்மராசி இன்னைக்கு தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. அரசியல்வாதிகளுக்கும் அனுகூலம் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி தொலைபேசி மூலம் நல்ல தகவல் வரும். வேலை தொடர்பா முயற்சி செய்யறவங்களுக்குலாம் அந்த தொலைபேசி வாயிலாக வேலைக்கான நல்ல தகவல் வந்து சேரும். குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள் தான். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே வெற்றி காண்பீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை அப்படிங்கிறத சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. இதனால ரொம்பவே மகிழ்ச்சியா வேலை பார்ப்பீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணை கிட்ட நேரத்தை செலவிடுவீங்க. உங்களை பத்தி துணை வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க. அடுத்து பணத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சிறப்பாக இருக்கும். இதனால எதிர்கால பயன்பாட்டுக்காக பணத்தை வந்து கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆரோக்கிய நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பா தான் இருக்கு. மேலும் மனசை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாத சில சிந்தனைகளால குழப்பத்துல இருந்த நீங்க இன்னைக்கு தெளிவடைய போறீங்க. கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. எதிர்பாராத வரவு உண்டு. வெளியூர் பயணங்களால கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலமான பலன் நிச்சயம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. அதே மாதிரி கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா சக ஊழியர்கள், அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். பொதுவா இன்னைக்கு பேச்சுக்கள்ல பொறுமை அவசியம், செயல்பாடுகள்ல நிதானம் அவசியம். இந்த நாள் முழுக்கவே சிம்ம ராசி அமைதியை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா யாராலுமே இன்னைக்கு உங்களை சஞ்சலப்படுத்த முடியாது, கோபப்படுத்த முடியாது, கஷ்டப்படுத்த முடியாது. மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. குடும்பத்திலுமே சுபிக்ஷம் உண்டாக போகுது. நீண்ட நாள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவை வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. அதுவரை சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டுங்க. நீங்க எதிர்பார்த்த விட 2 மடங்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் ரொம்ப உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்.
உங்களுடைய வேலையுமே கடகடன்னு முடியும். உங்களுடைய பணியிடங்கள்ல நீண்ட நாட்களாக செஞ்சு முடிக்கணும்னு நினைச்ச வேலையை இன்னைக்கு சட்டுன்னு செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் இன்னைக்கு மேல் அதிகாரிகளும் சரி, சக ஊழியர்களும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு சாதகமான நாளாதான் இருக்கு. அது இன்னும் சிறப்பாக இருக்கு. இந்த நாள்ல கட்டாயம் அம்மன் வழிபாடு முக்கியம். குறிப்பா அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்ய உடைய செல்வ நிலைக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் இப்படிதான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு தெய்வ பலம் பொருந்திய நாளாக அமைய ஓம் சக்தியே போற்றி போற்றி, ஓம் குங்கும நாயகியே போற்றி போற்றி, ஓம் குளம் விளங்கச் செய்தவளே போற்றி போற்றி, ஓம் கிரியா சக்தி நாயகியே போற்றி போற்றி, ஓம் கோள்களை வென்றவளே போற்றி போற்றி. எங்கும் போற்றி, எதிலும் போற்றி. தெய்வ பலம் கூடட்டும், எனக்கு தெம்பு கூடட்டும், தாயே போற்றி போற்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க வளமுடன் நலமுடன்.